சாமி, விரதம் விடணும், ஒரு இலைய எடுத்துட்டு வாங்க சாமி.
சாமி, விரதம் பண்ண நாங்க ரெடியா இருக்கோம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்களா?
சாமி, ஒரு ஆளு தான் விரதம் விடணும்னு சொன்னீங்க, இப்ப என்ன ஊரே விரதம் விடுற அளவுக்கு இலை போட்டிருக்கீங்க?
பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஜோசியம் பார்த்தேன். ஒரு அம்மா சொல்லுச்சு.
என்ன சொன்னாங்க?
உன் பேர் என்ன?
செல்வனுங்க.
உன் பேர் ராசிக்கு உனக்கு ஒரு நல்ல காலம் வரும். அப்ப கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். என்னன்னு சொல்ற அளவுக்கு வந்து கொட்டும். எங்க வைக்கிறது எப்படி வைக்கிறதுன்னு தெரியாம பல பேருக்கு அள்ளி அள்ளி கொடுப்பீங்க. நீங்க கொடுக்க கொடுக்க மறுபடியும் வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். ஒரு பத்து வருஷம் கழிச்சு பாரு நீ எந்த லெவல்ல இருப்பீன்னு.
சரி சரி. கொட்டு கொட்டுன்னு கொட்டுனுச்சு.
கொட்டுச்சா?
அந்த ஜோசியாரி சொன்னது அப்ப புரியல, இப்பதான் புரியுது. வாட்ஸ்அப்ல எஸ்எம்எஸ்ஆ வந்து கொட்டுது.
பொண்ணுங்க ஜங்க ஜங்க பொண்ணுங்க ஜிங்க. ஐயோ நடிக்காத முத்த ஜொஞ்சு பஜாலோ நடிக்காதடா. எனக்கு உங்ககிட்ட பேச இஷ்டம் இல்ல, இஷ்டம் இல்ல, இஷ்டம் இல்ல.
என்னைய பத்தி நீ என்னை பத்தி நீங்க சொ.
நை நை நைன்னு பேசிட்டே இருக்க.
ஹாய்.
யாருக்காவது அச்சு முறுக்கு வேணும் அப்படின்னா பாருங்க, எங்களை நீங்க தொடர்பு கொள்ளலாம். எவ்வளவு அச்சு முறுக்கு வேணாலும் சுட்டு கொடுப்போம். இவங்க தான் ஓனர் ஆஃப் the அச்சு முறுக்கு கம்பெனி. ட்ரை பண்ணாங்க. முதல் முறையாக அந்த அச்சு வாங்கிட்டு வந்து நீங்க தான் போட்டு பார்த்துட்டு இருக்கு. பயப்படாம சாப்பிடலாம், ஒன்றும் பண்ணாது. இங்க பாருங்க, நான்லாம் சாப்பிடுறேன். ஆஹ் ஒரு டைப்பா தான் இருக்கும். டிசைன்ல கொஞ்சம் மாறி வரும். நம்ம
அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு மாதிரியே இருக்கும்.
டேஸ்ட் சூப்பரா இருக்கு, டிசைன் தான் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. ஓகேவா? யார் வேணா எங்களை தொடர்பு கொள்ளலாம், கிடைக்கும். உடனடி டோர் டெலிவரியோடு கிடைக்கும்.
எவ்வளவு நேரம் வச்சாலும் ஒட்டாது.
ஏன்?
இதுதான் அச்சு முறுக்கா? இதுதான் அச்சு முறுக்கு, பாத்துக்கோங்க. இந்த மூஞ்சி இந்த மூஞ்சி சுட்ட அச்சு முறுக்கு. இது அச்சு மட்டும்தான் இருக்கு, முறுக்க காணோம்.